ஆனால் வீட்டில் கரெக்டாக 9 ஆகக்கூடாது, எப்பயோ பார்த்தா வெளியே இருப்ப, கடையில் இருப்பார்.
அப்புறம்
அவ்வளோதான்.
சொல்ல சொல்லு, என்ன சொல்லு, என்ன சொல்கிற சொல்லு.
அதுதான் சொல்கிறேனே, வேற நான் என்ன சொல்கிறேன்?
இன்னும் 9 மணி சொல்லு, 10 மணி சொல்லு, 12 மணி சொல்லு, நீ என்ன சொல்ல சொன்ன அதை பற்றி நான் கவலையே படல.
நான் நீ உள்ள நான் சொல்கிறேன் நான்.
அது என்ன அவங்க கேட்குறாங்கன்னா, 9 மணி போன்ற, காலையிலன்ற, 10 மணின்ற, பக்கத்து வீட்டில் பக்கத்தில் கேட்டு என்னை பற்றி பக்கத்தில் எங்கள் ஹவுஸ் ஓனர் கேட்டு பாருங்க.
ஆ.
நான் வெளியே பசங்க சொல்லி தான் செய்யும்.
உங்க பொண்ணுட்டே கேட்போம், இருங்க.
ஏன்னா பசங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், பேரம்பத்தியா தாச்சி எல்லாம், அதெல்லாம் பசங்க சொல்ல தான் செய்யும். எங்கள் அம்மா திருடுன்னு அவங்களுக்கு தேவை, அவங்களுக்கு தேவை முடிஞ்சிச்சு காரியம், முடிஞ்சிச்சு.
அதை எப்படி சொல்லுவாங்க? பசங்க எப்படி அப்பாவை குறை சொல்லுவாங்க? பசங்க எப்படி அப்பாவை குறை சொல்லும்? சொல்லாது.
என் சின்ன பொண்ணு சொல்ல போகிறோம் என்னை பற்றி,
ஏன்?
அவர் அப்படி தான் பண்ணுவார்.
இருங்க கேட்டு பார்ப்போம்.
ஹலோ.
துர்கா, துர்கா பேசுறியாமா?
ஆ ஆமாம், துர்கா பேசுகிறேன், சொல்லுங்கள்.
என்னம்மா பண்ற? என்ன படிச்சுட்டு இருக்க நீ?
நான் படிக்கல மேடம், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, 2 பசங்க, வீட்டில் தான் இருக்கேன்.
பசங்க இருக்காமா?
ஆ 2 பசங்க மேடம், பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
அப்படியா? அதான் சத்தம் கேக்குதா?
ம் ஆமாங்க மேடம்.
உங்க அம்மா, உங்க இன்னொரு அம்மா, அப்பா எல்லாரும் வந்திருக்காங்க.
ஆ சொல்லுங்க மேடம்.
என்னம்மா பிரச்சனை ஆக்சுவலி?
ம் மேடம், அவர் எப்படின்னா 2 அம்மாவும் வேலைக்கு போவாங்க வருவாங்க. அவருக்கு குடிக்க காசு இல்லைன்னா 2 பேர்கிட்டயும் போய் சண்டை போடுறது, பேசுறது. எங்கள் அம்மா இப்போ ரொம்ப சந்தேகப்படுறது, வேலை செய்கிற இடத்துக்குலாம் போய் கேட்கறது, வேலைக்கு போக மாட்ற, எங்கேயோ இருந்துட்டு வர அப்படிலாம் சொல்லி பேசுறது, ரொம்ப வல்கரா பேசுறாரு மேடம்.
நீங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி போறதுக்கு முன்னாடியும் இப்படிதான் இருந்தாரா?
அதுக்கு முன்னெல்லாம் சண்டை போடுவார் மேடம், சண்டை போடுவாரு, திட்டுவாரு, அவ்வளோதான். இன்னைக்கு சண்டை போட்டான்னா மறுநாள் எப்பவும் போல பேசிப்பாங்க, இது பண்ணிப்பாங்க. நாங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்ன வரைக்கும். இப்பதான் ரொம்ப இதுவா பேசுறாரு, ரொம்ப சந்தேகம் ரொம்ப அதிகமாகி எங்க வீட்டுக்கு வந்தாலே வந்து என்ன உன் பசங்க உனக்கு வேலை பாக்குறாங்களா செய்யறாங்களான்னு சொல்லி கேட்பாரு. அம்மா பொண்ணு வெளியே போனா கூட ரொம்ப என்ன இவ்வளோ நேரமா, என்ன பேசுறீங்க ஏது செய்றீங்கன்ற மாதிரி கேட்பாரு. அவர் இதுக்கு முன்னாடிலாம் இப்படிலாம் இருந்ததே இல்லை மேடம். இப்பதான் ரொம்ப கொஞ்சம் ரொம்ப அவருக்கு சந்தேகம் ரொம்ப ஆயிடுச்சு அவருக்கு. அதுக்கு முன்னெல்லாம் அவர் நல்லாதான் இருந்தாரு, சண்டை போடுவாரு, பேசுவாரு. ஆனா இந்த மாதிரி மத்தவங்க கூட எல்லாம் வச்சுலாம் பேச மாட்டார். நீ வேலைக்கு போகல, அங்க இருந்துட்டு வந்த அந்த மாதிரிலாம் பேச மாட்டாரு. சண்டை போடுவாரு, எப்பவும் போல காலையில பேசுவாங்க, சாப்பாடு கட்டி கொடுப்பாரு, வேலைக்கு அம்மாக்கு போனா எல்லாமே 2 பேரும் ஒன்னா கடைக்கு போக வருவாங்க, நல்லாதான் இருப்பாங்க. இப்பதான் அவர் ரொம்ப ஓவரா பண்றாரு.
நீங்க வந்து எது வரைக்கும் படிச்சிருக்கீங்கம்மா?